அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, இஸ்கா நாம் கியா ஹை? கேப்டன். கேப்டன் அப்படிங்கக்கூடிய ஆண் குதிரை, புதுவாய் குதிரை, நல்ல உடம்புல இருக்கக்கூடிய ஆண் குதிரை. நம்ம எந்த ஒரு குதிரையுமே வந்து நேரில் போய் பார்த்து தான் அதோடைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இந்த இடம் உங்களுக்கு தெரியும், ஃபேமஸான இடம், இப்ராஹிம் ஃபார்ம்ஸ், சாதிக் அண்ணனோட ஃபார்மில் தான் இப்போ நம்ம இருக்கோம். இந்த குதிரை அண்ணன்ட்ட தான் இருக்குது. இந்த குதிரை வந்து ரைடிங் பழக்கமும் இருக்குது, வண்டி பழக்கமும் இருக்குது. யாருக்கும் இந்த குதிரை தேவைன்னா இதோடைய விலை விவரம் வந்து கேளுங்க. நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் இதில் போட்டிருக்கோம். நல்ல காதில், நல்ல கழுத்தில், நல்ல ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய அருமையான மார்வாரி ஆண் குதிரை, குழாம்போடு சேர்த்து 62 இன்ச் உயரம் வரக்கூடிய குதிரை இந்த குதிரை. இந்த குதிரையோடைய குணம் நல்லா சாஃப்டான கேரக்டரு. பாருங்கள், குதிரை கை கால் சுத்தத்தில் அருமையான குதிரையாக இருக்கக்கூடிய குதிரை. யாருக்கும் இந்த குதிரை தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.